ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவே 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 சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று 28 மே மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை காலம்பர 9:42 வரையும் உத்திராட நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும். இதுதான் கூடாத நாள் பிரபலாரிஷ்ட யோகம். மிகவும் நம்ம உன்னிப்பாக இதை கவனித்து சில நல்ல காரியங்கள், தெய்வீக காரியங்கள், பிரார்த்தனைகளை மட்டும் செய்யும் பொழுது இந்த 28வது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரமானது பகவான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய மயில் பீலிகை, அந்த மயில் தோகை இருக்கோ இல்லையோ, அதை தனது தலையில் சூடிக்கொண்ட நேரம் அபிஜித் நேரம். அது ஒரு காலத்திலே, ஒரு யுகத்திலே எல்லா நட்சத்திரமும் நல்லது செஞ்சாலும் இந்த அபிஜித் நட்சத்திரம் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, எதை கேட்டாலும், எந்த வரம் கேட்டாலும், எந்த காரியத்தை செய்தாலும் மிக விரைவான பலனை அப்பொழுதே கொடுத்துவிடும். அதனால் என்ன வந்தது, பெரிய உலகத்திற்கே பெரும் ஒரு கேள்விக்குறியாக நின்றது. மகான்கள் எல்லாம் திகைச்சு போனாங்க. நல்லதுக்கு கேட்கும்பொழுது நல்லதாக இருக்கும், நல்லதை எத்தனை பேர் கேட்டார்கள், கேட்பார்கள். அப்படி கேட்டதையெல்லாம் கொடுக்கின்ற இந்த நட்சத்திரத்திற்காக மகான்கள், சித்தர்கள் இவர்களெல்லாம் மிக போராடி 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 நட்சத்திரத்தினுடைய தனது வள்ளல் தன்மையை, தான தர்மம்னு சொல்கிற முடியும், அந்த இலகிய தன்மையை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் கிருஷ்ணர்கிட்ட சொன்னால் அதை என்ன செய்வார்னு போய் எல்லாருமே போராடி கைலாயம் வைகுண்டம் எங்கே பார்த்தாலும் சென்று அதற்கான பிரார்த்தனைகள் ஜபதபங்கள்லாம் செய்து ஒரு வழியாக அந்த பரந்தாமனிடம் வந்து சரணடைந்தார்கள். அப்பொழுது மொல்லமாக அந்த பிரம்மாவுடைய சிரசை எப்படி மொல்லமாக தூக்கி எறிஞ்சாரோ அதுபோல் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை அழகாக தன்னுடைய கையால் எடுத்துட்டு தனது அந்த திருமுடியிலே அந்த சொல்கிறோமே மகுடம், அதிலே சூட்டி கொண்டார். இன்றைக்கி நம்மளுடைய எல்லா கிருஷ்ணரை பார்த்தால் கூட அந்த மயில் தோகை, மயில் பீலி என்பதை நாம் நன்றாக பார்ப்போம். அது இல்லாத கிருஷ்ணர் எங்குமே இருக்காது. ராதே கிருஷ்ணன், கோபால கிருஷ்ணன், சந்தான கிருஷ்ணன், எந்த கிருஷ்ணனாக இருந்தாலும் அந்த மயில் தொகை இருக்குது. அதனுடைய அர்த்தம் இதுவரை யாருக்கான்னு தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்டால், கிருஷ்ணருக்கு அடையாளம் மயில், மயில் தோகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரியான வார்த்தை தான். ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது இன்னும் நம்ம சிறப்பாக கொண்டாட மாட்டோமா? ஒவ்வொரு இல்லத்திலும் கிருஷ்ணனுடைய அவதார திருப்படத்தையோ அந்த கிருஷ்ணனுடைய சின்ன பொம்மையோ வைத்து நாம் கொண்டாடுவோமே. அதனால தான் இப்படி இந்த அபிஜித் நட்சத்திரத்திலே எப்போ வரும்? உத்திராடம் நட்சத்திரம் முடியும் 24 நிமிஷத்துக்கு முன்னாடி அதனுடைய நட்சத்திரம். அந்த நேரத்திலே நமது மனக்கவலை, நமது குறைகள், நியாயமான பிரார்த்தனைகள் இவைகளை எல்லாம் வேண்டினால் என்ன நடக்கும்னா, நம்முடைய வேண்டுதலை அந்த நட்சத்திரமானது நமக்கு அந்த கிருஷ்ண பகவானுடைய அனுக்கிரகத்தோடு கொடுக்கும். என்ன செய்ய வேண்டும்? திருக்கோயிலிலோ இல்லங்களிலோ அருமையான 2 நெய் தீபங்களை ஒரு தாம்பாளத்திலோ ஒரு இலையிலோ ஏற்றி வைத்து, குறிப்பாக கிழக்கு மற்றும் வடக்கு திசைகளிலே உட்கார்ந்து உங்களுக்கு தேவையான பிரார்த்தனைகளை மனமாற உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டிலே இல்லங்களிலே வழிபடுகின்ற இறை திருவுருவப்படம், என்ன திருவுருவப்படம் இவைகளெல்லாம் வைத்து நீங்கள் வழிபடும்போது உங்களுக்கு அற்புதமான நல்லதை மட்டும் கொடுக்கும். அதுவரையும் இந்த 9:45 வரையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். செவ்வாய்க்கிழமையும் உத்திராட நட்சத்திரமும் கூடிய கூடாத நாள், பிரபலாரிஷ்ட யோகம். அந்த நேரத்திலே நாம் எந்த நல்ல காரியமும் செய்யாமல் இறை நாமங்களை துவாதச நாமாவளி என்கின்ற ஓம் ஸ்ரீஹராய நமஹ, ஓம் ஸ்ரீ கேசவாய நமஹ, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமஹ, ஓம் ஸ்ரீ வாமனாய நமஹ, ஓம் ஸ்ரீ வேதகர்ப்பாய நமஹ, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமஹ, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமஹ, ஓம் ஸ்ரீ வராகாய நமஹ, ஓம் ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமஹ, ஓம் ஸ்ரீ ஜனார்தனாய நமஹ, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ, ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமஹ. இதை மட்டும் நீங்கள் பாராயணம் பண்ணிக்கொண்டே வரும்பொழுது இந்த கூடாத நாள் முடிந்து திருவோண நட்சத்திரமும் வந்துடும். இந்த மாதிரி துவாதச நாமாவளி சொன்ன பலனும் கிடைக்கும். நமக்கு என்னென்ன தேவைகளோ, மன கஷ்டங்களோ, மனக்லேசங்களோ ஏதானு இருந்தால் அவைகளை நீக்கிவிடும். இப்படி இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் அந்த நேரத்தில் என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, அபிஜித் சித் சக்தி துதின்னு ஒன்று இருக்குது வழிபாடு. அபிஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண பவதாரண சிவச்ச விஷ்ணுமேதினாம் பவத வளாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இதில் நிறைய உள்ளர்த்தம் இருக்குது. இதனுடைய பலன்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இதற்கு நேரம் இப்பொழுது இன்று இல்லை. நாம் ஒரு நாளைக்கு இதை பற்றி விலாவாரியாக விளக்கமாக தெளிவாக பேசுவோம். இன்று கூடாத நாளிலே பயணங்கள், ஒரு கையெழுத்திடுறது, தேவையற்ற பேச்சுக்களை, வீண் பேச்சுக்களை நிறுத்துவது. ஒரு எதிர்மறையான பேச்சுக்கள் பேசினால் அது கோடி கோடியாக பெருகி அப்படியே நடந்துவிடும். அதனால் ஒரு நெகட்டிவாக ஒருத்தரை திட்டுறதை கூட இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் வச்சுக்காதீங்க. விளையாட்டாக திட்டினா கூட அது ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சொல் தான் தான் இன்று. அதனால் எல்லாருமே குடும்பத்தில் தெய்வீக நம்பிக்கை இருக்கிறவங்க இல்லாதவங்க, நீங்கள் தெய்வத்தெல்லாம் வணங்க வேண்டாம். தேவையற்ற காரியங்களை செய்யக்கூடாது. உணவு போடுவது, தர்மங்கள் கொடுப்பது, தானங்கள் கொடுப்பது, கோயிலுக்கு செல்வது, இவைகள்லாம் செய்து கொண்டு வரும்போது நீங்கள் நமச்சிவாயா, நாராயணா, ராமா, கோவிந்தா எதை வேணாலும் சொல்லலாம். இந்த 12 நாமாவளிகளை திரும்ப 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 சொல்லும் பொழுது துவாதச நாமத்தினுடைய சக்தியானது அபரிமிதமாக கிடைக்கும். இப்போ பல கோடி இல்லங்களிலே வெளியில் பார்த்தா அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு எல்லாருடைய நினைப்பு. ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்தந்த குடும்பத்தினுடைய வேதனைகள் சொல்லி மாளாதது. ஒவ்வொருத்தனையும், ஒவ்வொரு ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் நல்ல குடும்பத்தினர்களை சிக்க வைக்கும் நேரம்னு சொல்லுவோம். இந்த கூடாத நாட்கள் பல. அந்த கூடாத நாட்களுடைய என்னென்ன நாளில் கூடாத நாள் வருது அப்படிங்கிறத ஒரு தனி அட்டவணை கொடுத்து விட்டோம். மீண்டும் ஒரு முறை சொல்கின்றோம், நீங்கள் எந்தெந்த நட்சத்திரம் வரும்பொழுது என்னென்ன கிழமையிலே என்னென்ன நட்சத்திரம் எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்துக்கணும். ஒரு நாள் பூரா இருக்கலாம், இல்லை 2 மணி நேரம் இருக்கலாம், 5 மணி நேரம் இருக்கலாம். உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமையில் பரணி நட்சத்திரம் இருக்கும் நேரம் வரை கூடாத நாள். திங்கட்கிழமையிலே சித்திரை நட்சத்திரம் இருக்கும் வரை கூடாத நாள். செவ்வாய்க்கிழமையிலே உத்திராட நட்சத்திரம் உள்ள நாள் இன்று. புதன்கிழமையிலே அவிட்ட நட்சத்திரம் சேரும் நாள். வியாழக்கிழமையிலே கேட்டை நட்சத்திரம் சேருகின்ற நாள். வெள்ளிக்கிழமையிலே பூராட நட்சத்திரம் சேரும் நாள். சனிக்கிழமையிலே ரேவதி நட்சத்திரம். இந்த மாதிரி வந்ததுன்னா முழுவதும் ஒரு நாள் முழுவதும் 24 ஹவர்ஸ், 10 மணி நேரம், 8 மணி நேரம் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளை ஏமாற்றி விடுவோம். நமக்கு வேறு விதமான ஞாபக சக்திகள், சிந்தனைகள் நம்மளுடைய மறதியை கொடுத்து அப்போ தான் நிறைய தவறுகள், சின்ன தவறாக இருக்கும், ஒரு புள்ளி வைக்க மறந்துருப்போம் எழுத்துல, பெரிய அதாவது அதுக்கு அர்த்தமே மாறி அது 40 வருஷம் 50 வருஷம் பிரச்சனையாக மாறி அதுதான் வம்பு, வழக்கு, கோர்ட்டு, வியாஜியம், குடும்பத்தில் பிரிஞ்சு போகிறது, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், அண்ணன் தம்பி, அக்கா தம்பி, கணவன் மனைவிகள், குழந்தை பெற்றோர்கள் பேச தெரியாமல் பேசிவிட்டு அதனுடைய விளைவு தீர்க்க முடியாத பிரச்சனையாக இந்த மாதிரி நட்சத்திரத்திலே குழந்தை பிறக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கூடாத நேரத்திலே கூடாத நாளில் பிறக்கும்போது கண்டிப்பாக பிறக்கக்கூடாது, நல்ல நேரத்தில் பிறக்க வேண்டும் என்று தான் கர்ப்பரட்சாம்பிகை வேண்ட வேண்டும். அப்படி இருக்கும்போது தான் அதுதான் சுகப்பிரசவம். நல்ல நாள் நட்சத்திரமெல்லாம் அந்த பிரம்ம சிருஷ்டியான அந்த தேவதைகள் 24 நிமிஷத்துக்குள்ளே தான் அங்கே வரும். கதையே மாற்றும். நம்ம ஆணா பெண்ணா என்கின்ற ஒரு டிசைட் பண்ணுறோம், ஒரு முடிவு பண்ணிக்கிறோம். அந்த பார்க்கும்பொழுது நமக்கு ஆண் தான் வேணும் பெண் தான் வேண்டும், மேலே மாற்றுவாங்க. அப்பொழுது அதனால தான் சொல்லுவது கிடையாது. பிறப்பின் இறப்பின் ரகசியங்கள் தெரிந்து கொண்டால் அது சந்தோஷமாக இருந்தாலும் இறப்பினுடைய ரகசியம் தெரிந்தால் பெரும் வேதனையாய்விடும். அதனால் பிறந்த ரகசியம், பிறப்பு ரகசியம், இறந்த ரகசியம், இறப்பு ரகசியம் இவையெல்லாம் சித்தர்களுக்கு மட்டுமே தெரிந்திருப்பது தான் நல்லது என்று அவர்களை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு இதை சொல்லிக் கொடுத்தார்களே, அது போராதா? இதை வைத்து நாம் வழிபடலாம். இந்த 24 நிமிஷம் நான் டைம் ஒதுக்க முடியாது அப்படின்னு நினச்சால் அதுதான் விதி பெரியது, வலிமையானது. விதியை யாரும் வெல்ல முடியாது. விதியுடன் உற்ற வேண்டும். அதில் நாம் குறுக்கே நின்று போராடக்கூடாது. இப்படி பல இந்த பாருங்க, இன்னைக்கு நீங்கள் ஒவ்வொரு இல்லத்திலும் இன்னைக்கு தேதி நீ நட்சத்திரம் குறிச்சுக்கோங்க. காலம்புற பொழுது விடிஞ்சு சூரியன் உதயம் முதல் இந்த 9:42 9:48 வரையும் நீங்கள் பாருங்களேன். இந்த திருவோண நட்சத்திரம் வர வரையும் ஏதான தவறுகள் நடந்திருந்தால் எவ்வளவு பெரிய விபரீதமாக சொல்லுமே, வெள்ளம் போல பெரிய சூறாவளி போல வீசப்போகுது. அதுதான் இந்த உலகம் பூரா. இது இந்த இடத்துக்கு அந்த இடத்துக்குன்னு கிடையாது. இந்த ஒன்று வச்சுக்கோ, டைம் மாறும். கிழமையில் ஒரு நமது இந்திய நாட்டை பற்றி கிழமையில் மாற்றம் வரவே வராது, நட்சத்திரத்தில் மாற்றம் வரவே வராது. மாதங்கள் மாறலாம். அவர்கள் தேசாச்சாரப்படி ஒரு மாதம் முன்னாடி போகின்றே இருக்கும் தெலுங்கு சம்பிரதாயத்தில்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கிழமையும் நட்சத்திரமும் கண்டிப்பாக மாறாது, ருதுவும் மாறாது. இப்படி இந்த கூடாத நாளுக்கு நாம் இப்படி செய்வதுதான் உத்தமம். ஏதோ பிராணிகளுக்கு, பசுக்களுக்கு, ஆடுகளுக்கு உணவிடுவதும் அற்புதமான நல்ல பலன்களை தரும். உங்களுடைய பூஜை புனஸ்காரம், சிவ பூஜை, பெருமாள் பூஜை, திருவாராதனம் இப்படியெல்லாம் செய்து கோயில்களிலே சென்று பச்சரிசி மாவு கோலம் போடுவது, வீட்டிலே இருந்து மனதார தியானிப்பது, தேவையற்ற பேச்சுக்களை இப்பொழுது ஃபோனை கூட எடுத்து பேசுவது மிகவும் வேதனையைத்தான் தரும், சோதனையைத்தான் தரும். அதனால் சும்மா ஒருத்தங்க சொந்தக்காரங்க வீட்டுக்குள்ளேயே வந்துக்கிட்டே இருக்காங்க, நம்ம வீடு ஜாலியாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவங்க போனதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடே வெறிச்சோடி இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்னென்னலாம் போச்சு, உங்களுடைய நீங்கள் செய்த பூஜை புண்ணியம் அத்தனையும் போய்விடும். ஏனென்றால் வந்தவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், அவர்கள் உங்களை போல ஆச்சாரம் அனுஷ்டானம் தெய்வ பூஜைகள் இருந்தார்களா என்று கேட்டால் இருந்திருக்க மாட்டார்கள். அவர்கள் இருந்த குதூகலத்தில் நீங்கள் செய்த புண்ணியமெல்லாம் கரைந்து விடும். மீண்டும் புண்ணியத்தை சேர்ப்பதற்குள் போரும் போரும் என்று வரும். அதுக்காக போய் சண்டை போடாதீங்க, யாரையும் வராதீங்கன்னு சொல்லாதீங்க. பேசுங்க வாங்க, அதெல்லாம் அளவோடு வச்சுட்டு அளவோடு பழகும்போது கிட்டக்க வந்தால் எட்டப்பகை, தூரத்து பச்சை கண்ணுக்கு அழகுன்னு சொல்லுவோம். அதனால் கூட இருந்து குழிப்பறிப்பவர் யார் என்று பெரும் ஒரு தலைப்பிலே சொல்லியிருக்கிறார் நமது வாத்தியார். யாருக்கு நீங்கள் கை நிறைய சாப்பாடு போட்டு சந்தோஷமாக நீங்கள் வைக்கிறீங்களோ, முதல் எதிரியாக கூடவே இருந்து குழி பறிப்பான். கூட இருந்து குழி பறிக்கிறதுக்கு வெளியூர்லேருந்து வரமாட்டான், வெளி தேசத்துலேருந்து வரமாட்டான். உங்கள் கையால் சொல்லுவாங்க, எவன் கையால் சோறுத்துங்கிறானோ அவன் தான் எதிரி. நீங்கள் எதிரியை தேடி எங்கேயுமே அலைய வேண்டாம் அப்படின்னு நமது குரு சொல்வார். அது பெரியவர்களுடைய எல்லாருடைய கருத்தும் அது. இன்று நிலவுகின்ற நிலைமையும் அப்படிதான். நம்பிக்கை துரோகம் என்பது கைவந்த கலை. அதனால் எச்சரிக்கையாக இருப்பதில்லை. ஒருவன் என்ன நினைத்து கொண்டு வருகின்றான் என்று நமக்கு முன்பே தெரிவிக்கின்ற அற்புதமான சக்தி உள்ள ஒரு சின்ன கையடக்கமான இறைப்பொருள் என்ன? லால் கணபதி. அந்த லால் கணபதியை அப்படி பைக்குள்ள மஞ்சள் துணியில் போட்டு ஒரு சின்னதாக இருக்கும், ஒரு அரை இன்ச்சு வரப்போகிறவன் எப்படிப்பட்டவங்கிறத அப்படி ஒரு துல்லியமாக நம்ம எடுத்துடலாம். அவங்களுடைய எண்ண ஓட்டங்களை பிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வழிநடத்துகின்ற லால் கணபதியை இப்பொழுதே வைத்துங்கள். வாமன கர்த்தவிய கணபதி ஏதோ இருக்குது ஒரு பொம்மைன்னு நினச்சிடாங்க, அதை வைத்து அதனுடைய சாட்சியாக உலகையே அளக்கலாம். அப்படிப்பட்ட மந்திர காயத்ரி ஜபமெல்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு உருவம் வேண்டும். ஒரு கோயிலுக்கு எப்படி போய் இறைவனை, அந்த பெருமாளை, அந்த சிவனை நம்ம உருவத்தில் தரிசிக்கின்றோமோ அதே மாதிரி அந்த வாமன கர்த்தவிய விநாயகரை வைத்து வழிபடும் போது எப்பேற்பட்ட அரசனையும் கீழே இறக்கிவிட்டார் இல்லையோ மகாவிஷ்ணு. வாமன அவதாரம், குட்டி அவதாரம் எடுத்து அப்படிப்பட்ட நாம் சாதிக்க முடியாததெல்லாம் சாதிக்கக்கூடியதுதான் வாமன கர்த்தவிய கணபதி. இதனுடைய சாட்சியாக சதுராவர்த்தி தர்ப்பணம் செய்வதும் மகா கணபதி ஹோமம் செய்வதும் பெருமையான விஷயங்களிலே தலை தூக்கி நாளைக்கு பல பேருடைய கண் திருஷ்டிகளிலே சொல்லுகளிலே அடி வாங்காமல் தப்பித்துக் கொள்வதற்கும் வழிபடுகின்ற லால் கணபதி காரிய சித்திக்கெல்லாம் கொடுக்கின்ற அற்புதமான பிரேஸ்லெட் இருக்குது. நமது ஆசிரம எண்ணை தொடர்பு கொண்டு அகஸ்திய கிருபா அந்த இடத்திலே நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டால் கிடைத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். இதை சேர்த்து சொல்கிறது மாதிரியான ஒரு நிலைமை இருக்குது. அதனால் நாம் கொடுக்க கொடுக்க இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அதனால் தர்மத்தை கொடுங்கள். ஒருத்தருக்கே கொடுத்து கொடுத்து பழக்கப்படுத்தி அவர்களுக்கு நீங்கள் அவர்களுடைய வீட்டில் மறுபடியும் ஜென்மம் எடுத்து பிறக்கக்கூடாது. தர்மம் என்பதை முன்ன பின்னே முன் பின் தெரியாத முகமறியாதவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது தான் தானம், தர்மம். இப்படி ஒவ்வொன்றும் செய்யும் பொழுது நீங்கள் வெற்றிக்கு மேல் வெற்றி பெற வேண்டும். பூமிக்காரகனான இன்று வாஸ்து பூஜை, அதாவது வார வாஸ்து பூஜை, இப்படி இறைநாமங்களை ஓதுங்கள். உங்களுக்கு தெரிந்த கோயில்களுக்கெல்லாம் செல்லுங்கள். அருகில் உள்ள திருக்கோயிலில் போய் அப்பாடான்னு உட்கார்ந்துருங்கோ. அந்த நேரம்தான் வாழ்க்கையில் உண்மையாக இறை நம்பிக்கை இருந்தாலும் இல்லாட்டாலும் ஒரு கோயிலுக்குள்ளே போய் அடைக்கலம் ஆயிட்டால் வாழ்க்கையில் வாழ்ந்தான் என்று மேலே எழுதுவார்கள். இப்படி நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது சந்தியாவந்தனம், தர்ப்பணம், தேவ ரிஷி தர்ப்பணம் இதெல்லாம் செய்யும் பொழுது அவைகள் உன்னத நிலையை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஜோதிடர்கள் இதை தயவு செய்து எல்லோருக்கும் சொன்னால் அவர்களும் நன்றாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்திலே இந்த கிழமையிலே மேலே சொன்னப்பட்ட கிழமையில் யார் ஒருத்தர் ஜனித்திருந்தாலும் ஜாதகம் பார்க்கிறவர்கள் மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். திதி சூன்யமும் அப்படித்தான். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தினுடைய அருளாலா அருணாச்சலா.